அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. இப்போ நம்ம வந்து அஷ்டலட்சுமி தீர்த்தம் பற்றி பார்க்க போகிறோம். நிறைய பேர் நம்ம ஆஃபீஸில் வாங்கி யூஸ் பண்ணியிருப்பீங்க, நிறைய பேர்த்துக்கு இதை வந்து கொடுத்துருப்போம். இதை வந்து இது வரைக்கும் நம்ம வீடியோவோ ஷார்ட்ஸோ இதை பற்றி எங்கேயும் பேசலை. அதனால் சரி இதை மக்களுக்கு பயன்படுத்துமே அப்படிங்கிறதுக்காக இந்த விஷயத்த சொல்கிறோம். இது வந்து 8 வகையான மூலிகைகள் சேர்ந்த தீர்த்தம் இந்த அஷ்டலட்சுமி தீர்த்தம். ஒவ்வொரு லக்ஷ்மிக்கான மூலிகையும் எடுத்து இது 8 லக்ஷ்மிக்கான மூலிகையோடு சேர்த்து இந்த அஷ்டலட்சுமி தீர்த்தம் தயார் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பண வரவை ஈர்க்கக்கூடிய ஒரு விஷயம். இது வந்து நம்ம 3 வருஷமாக கொடுத்துட்ருக்கோம் மக்களுக்கு. நிறைய பேர் நம்மக்கிட்ட வாங்கி இதை பயனடைஞ்சிருக்காங்க. பயனடைஞ்சிருக்கிறவங்க நிறைய பேர் இதை வந்து இதோட ஃபீட்பேக் வந்து அவ்வளோ இதாக சொல்லியிருக்காங்க. மலேசியாவுக்கு இந்த முறை ஒரு 50 பாட்டில் கொண்டு போய் மலேசியாவில் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தோம். மக்கள் அவ்வளோ வரவேற்பு. 5 பாட்டில் 4 பாட்டில் அந்த மாதிரிலாம் அதை ஆர்டர் பண்ணி வாங்கிட்டாங்க. ஸோ இதை வந்து மக்களுக்கு போய் பயன்படணும் அப்படிங்கிறதான் விஷயம். இதில் ஒரே ஒரு கண்டிஷன் தான், ஒருத்தருக்கு 2 பாட்டில் தான் ஒரு மாதத்துக்கு கொடுக்க முடியும், அதுக்கு மேலே கொடுக்க முடியாது. ஏன்னா இது ஃபேக்ட்ரி வச்செல்லாம் தயார் பண்ண முடியாது. இதை வந்து மூலிகைகள் எடுத்து அதை சரியான நேரத்தில் அஷ்டமி அன்னைக்கு ஆரம்பித்து இது ஒரு 15 நாள் ப்ராசஸ். அந்த 15 நாள் ப்ராசஸ் பண்ணி அதன் பிறகு தான் உங்களுக்கு வந்து இதை வந்து உங்கள் கை கிடைக்கும். அதனால் உங்களுக்கு 2 பாட்டில் மட்டும்தான் எங்களால் கொடுக்க முடியும். ஒரு நம்பர் நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா 2 பாட்டில் மட்டும் இதில் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய இதை வந்து நம்ம இது வியாபார நோக்கத்துக்கு இதை நம்ம கொண்டு வரல. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வாங்கி ஒரு பாட்டில் முதல்ல யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதன் பிறகு இதை வந்து நீங்கள் திரும்ப வாங்கிக்கலாம். இதை வந்து எந்த இடத்துலையும் வந்து நம்ம வந்து கொண்டு போய் மக்கள்கிட்ட வியாபாரமாக திணிக்கணும் அப்படிங்கிற விஷயத்துக்காக இந்த வீடியோ வந்து நம்ம போடலை. இதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா வீட்டில் வந்து மெயின் டோரில் ஸ்ப்ரே பண்ணணும். இதை எடுத்திங்கன்னா இந்த மாதிரி இது தனித்தனியாக இதில் இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கவரில் இருக்கும். இந்த கவரை பிரிச்சிங்க அப்படின்னா உள்ளுக்குள்ளே தீர்த்தம் இருக்கும். ஸோ இந்த தீர்த்தம் இந்த மாதிரி கவரில் இருக்கும். அதில் இந்த இதோட சேர்த்து நம்ம வந்து உங்களுக்கு கொடுத்துருவோம். இதை வந்து நீங்கள் அது ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இதை வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணலாம். நீங்கள் ஒவ்வொரு இடத்துக்கும் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் உட்காந்துருக்கிற இடத்துல உங்கள் கல்லாவில் நீங்கள் வந்து இப்போ ஒரு கடை வச்சுருக்கீங்க, ஒரு நிறுவனம் தொழில் நிறுவனம் வச்சுருக்கீங்கன்னா உங்கள் கல்லாவில் இதை வந்து ஸ்ப்ரே பண்ணுங்கள். பணம் வைக்கிற இடத்துல, வீட்டில் பீரோவில், வீட்டில் மெயின் டோரில் யாராவது உங்கள் கஸ்டமர் வந்து உட்கார்றாங்க அப்படின்னா கஸ்டமர் உட்கார்ற இடத்துல இதை வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுங்கள். யார்கிட்டயோ பணம் கேட்டு போகிறீங்க இல்லை கொடுத்த பணத்தை வாங்க போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்ப்ரே எடுத்து பாருங்கள். சும்மா இது மட்டும் பண்ணிங்கன்னா போதும். கையில் தேய்ச்சிக்கிட்டு அதன் பிறகு போய் அவங்கக்கிட்ட பணத்தை பற்றி பேசுங்க. நல்ல அருமையான வாசனையோடு இருக்கும், மூலிகை வாசனையோடு. நீங்கள் வந்து கார்லேயோ அல்லது பேக்லேயோ இதை வச்சுக்கோங்க. ஜஸ்ட் அவங்க வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி, அதாவது பண தேவைகளுக்கு மட்டும் நீங்கள் வந்து கடனாக கேட்டு போகிறீங்க, இல்லை ஒருவேளை உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தையும் நீங்கள் கேட்டு போகிறீங்க அப்படின்னா இதை கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு 2 கையிலையும் தேய்ச்சிட்டு போய் அமைதியாக உட்காந்து அவங்ககிட்ட பேசுங்க. பாசிட்டிவ் எண்ணத்தை அதை கிரியேட் பண்ணும்.
அவ்வளோதான். இது வந்து உங்களுக்கு இந்த மூலிகைகள் உங்களுக்கு பாசிட்டிவ் எண்ணத்தை கிரியேட் பண்ணி அவங்களுக்கு உங்களுக்கு பணம் கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை இதை வந்து தூண்டும். இதை வந்து எந்த இடத்துலையும் தவறாக பயன்படுத்துறதுக்கு, அதாவது ஒருத்தர் ஏமாற்றி பணம் வாங்கிடலாம் அப்படிங்கிறதுக்கு இதை உபயோகப்படுத்தாதீங்க. இது அதுக்கெல்லாம் வேலை செய்யாது. நியாயமான முறையில் உங்களுக்கு வர வேண்டிய வருமானம் இயற்கையாக உங்களுக்கு பெருகுவதற்கு மட்டுமே இது வந்து வேலை செய்யும். எந்த இடத்திலும் இது வந்து உங்களுக்கு தீங்காக வேலை செய்யாது. ஏன்னா உங்கள் எண்ணம் தான் அதில் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மூலிகையோடு உங்கள் எண்ணத்தை சேர்க்கிறீர்கள், அந்த எண்ணம் தான் அதில் வேலை செய்ய ஆரம்பிக்கும். நியாயமாக உங்களுக்கு பணம் வரணும் அப்படின்னா போய் தாராளமாக கேளுங்க. இல்லை ஒரு செலவுக்காக போய் கடன் கேட்க போகிறீங்க, திருப்பி கொடுக்குற எண்ணத்தோட கரெக்டாக போய் வாங்குங்க, கரெக்டாக பணத்தை திருப்பி கொடுத்துருங்க. தொழில் பண்ணுற இடத்துல இதை வந்து நீங்கள் உங்கள் கஸ்டமர் உட்கார இடம் கல்லா ப்ளஸ் வந்து மெயின் டோர், அந்த ஃப்ரேமை சுற்றி ஃப்ரேம் பண்ணிங்கன்னா போதும். கதவு மேலே அடிக்க வேணாம். நம்ம நிலவு ஃப்ரேம் இருக்கும் இல்லையா, ஸோ நிலவு சுற்றி கதவோட அவுட்டரில் இதை வந்து ஃப்ரேம் பண்ணிங்கன்னா கஸ்டமர் வரவேற்பு, நிறைய பேர் வந்து உங்கள் கடைக்கு நிறைய வருவாங்க. வந்து உட்கார்றவங்க உங்களுடைய கலெக்ஷன்ஸை இல்லை உங்களுடைய பொருளை வாங்கணும்னு நினைப்பாங்க. ஸோ அவங்க நல்ல விலைக்கு உங்கள் பொருளை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வியாபாரம் பன்மடங்காக இதில் வந்து பெருகும். 3 வருஷமாக இதை நல்லா டெஸ்ட் பண்ணியிருக்கோம். நிறைய மக்களுக்கு இப்போ நம்ம வந்து கொடுத்துட்ருக்குறோம். இது தேவைப்படுறவங்க மட்டும் இதை வந்து பயன்படுத்திக்கணும் அப்படின்னு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற அந்த நம்பரை contact பண்ணுங்கள். நீங்கள் ஆர்டர் பண்ண உடனே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு. 15 நாளாவது நீங்கள் வெயிட் பண்ணி தான் வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ பொறுமையாக இதில் ரொம்ப முக்கியம். நான் இன்றைக்கி ஆர்டர் பண்ணிட்டேன், எனக்கு நாளைக்கு வரல, தயவு செஞ்சு ஃபோன் பண்ணக்கூடாது. ஒரு 10லேருந்து 15 நாளைக்குள்ளே உங்களுக்கு வந்து கொரியர்லேயே அனுப்பி வைக்கப்படும். அப்படியே இதுதான் பாக்ஸு. இந்த பாக்ஸோடைய என்னோடய பணம் போட்டு இந்த பாக்ஸோடைய அனுப்பிச்சி வைக்கிறோம். ஒரு ஃபஸ்ட்டு ஒன்று மட்டும்தான் நீங்கள் ஆர்டர் பண்ணணும். ஒன்று மட்டும்தான் ஆர்டர் நாங்கள் எடுத்துப்போம். ஒன்று ஆர்டர் பண்ணி வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதை எப்படி வேலை செய்யுதுன்னு எனக்கு ஃபீட்பேக் கொடுத்துட்டு அதன் பிறகு நீங்கள் வந்து மாதத்துக்கு 2 போதுமானது. ஒரு கடைக்கு ஒன்று கடைக்கு ஒன்று வீட்டுக்கு, ஒரு மாதத்துக்கு ஒரு ஸ்ப்ரே போதுமானது. அளவாக யூஸ் பண்ணுங்கள். வாழ்க்கை ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக வளமாக இருக்கும். வாங்க ஒன்றாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. என் பேர் சிந்து. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செஞ்சுட்டு வரேன். எங்கள் அம்மா பார்த்திங்கன்னா சாமிஜி கிட்ட வந்து வெல்த் ஸ்ப்ரே வாங்கியிருந்தாங்க. ஸோ அம்மா தான் வந்து சாமியோட இது எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணுவாங்க, எல்லாமே பூஜை இது எல்லாமே பார்ப்பாங்க. எனக்கு கொஞ்சம் நேரம் இருக்காது. பட் ஆனால் அந்த வெல்த் ஸ்ப்ரேல வந்து அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. சரி நானும் வந்து பார்க்கலான்னு பார்த்தா அந்த நறுமணம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ காலையில் எப்பயும் போல் ஆஃபீஸ்க்கு நான் கிளம்பும் போது என்ன பண்ணுவேன், பூஜை முடிச்சுட்டு வெல்த் ஸ்ப்ரே வந்து முன்வாசல்லையும் சாமியோட கதவுலையும் வந்துட்டு ஸ்ப்ரே பண்ணிட்டு போவேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அம்மா சொல்லுவாங்க, இந்த மாதிரி ரொம்ப அடிக்காத, தீத்துடாத, லைக் வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை மட்டும் அடிம்பாங்க. பட் எனக்கு அதை அடிக்க அடிக்க எனக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட் தெரிஞ்சுது ஒர்க்கில். ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன்னா, எதுவும் சொல்லாமல் பரவாயில்ல காசு போனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னா, டெய்லியும் காலையில் 7 o'clock நான் கிளம்பிடுவேன். 7 o'clock பார்த்தீங்கன்னா ஒரு 6:30 அப்படிங்கும் போதே நான் ஸ்ப்ரே வந்து எல்லாமே அடிச்சுட்டு தான் நான் கிளம்புவேன். ஒவ்வொரு தடவை நான் அடிக்க அடிக்க எனக்கு வந்து நிறைய மாற்றங்கள் ஒர்க்கில் வந்து தெரிஞ்சுது. ஸோ நான் 2 வருஷம் வந்து லைக் ஒரு சர்வீஸில் இருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா போன மாதம் மட்டும் எனக்கு அவ்வளோ ஒரு ரிசல்ட் தெரிஞ்சுது. ஸோ பிஸ்னஸ் வைஸும் சரி, அண்ட் then எங்களோட கிளஸ்டர் வைஸும் சரி வந்து நான் லீடிங்கில் வந்து இருந்தேன் போன மந்தோட பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும். ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்ப்ரே வந்து அம்மா தீந்துரும் சொன்னாங்க. இன்றைக்கி நாங்கள் நேரடியாக சாமிஜியை சந்திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைச்சிது. நான் வந்ததோடனே ஃபஸ்ட்டு வார்த்தை என்ன சொன்னேன்னா, அந்த ஸ்ப்ரே இருக்குங்களா, ஏன்னா கொஞ்சம் தான் இருக்குது அங்கே தீரப்போகுது, ஸோ ஸ்ப்ரே இருக்குங்களா அப்படின்னு சொல்லிட்டு உடனே இமீடியட்டாக இன்னொரு வெல்த் ஸ்ப்ரே வாங்கியிருக்கேன். ஸோ என் கண் கூட வந்து எனக்கு வந்து இந்த ரிசல்ட் தெரிஞ்சது வந்து ஸோ உங்களுக்கும் அது வந்து சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த இது உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஸோ நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் கண்டிப்பாக வந்து மாற்றங்கள் தெரியும்.